ஜிஎஸ்டி வரியை நாங்க குறைச்சிட்டோம். நான் கேட்கிறேன், இந்த ஜிஎஸ்டி வரியை ஏத்துனது யாரு?
என்னையா இது, முரசொலியில படம் பார்க்கிற உதயநிதிக்கே இவ்வளவு அறிவா அப்படின்னு மக்கள் காரி துப்புற மாதிரி கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் என்னைக்கு ஜிஎஸ்டியை குறைக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சாரோ அன்னையில இருந்து ஒட்டுமொத்த இண்டி கூட்டணியும் திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலினும் உதயநிதியும் ரூம் போட்டு கதறிட்டு வராங்க, ரூம் போட்டு கதறிட்டு வராங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, தன்னை ஒரு புத்திசாலியா நினைச்சு அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஏன் இப்ப ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறீங்க, 8 வருஷத்துக்கு முன்னாடியே குறைக்க வேண்டியதானே அப்படின்னு மக்களை குழப்புற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு இன்னைக்கு காமெடி பீஸா மாறி இருக்காரு. ஏன்னா மக்கள் ஆதாரத்தோட ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஐயா, நீங்க ஜிஎஸ்டியை இப்ப ஏன் குறைச்சிங்க அப்படின்னு கேக்குறீங்க, ஆனா இப்ப குறைச்சதுக்கே உங்க நிதியமைச்சர் இருக்கார்ல தங்கம் தென்னரசு, அவர் கதறு கதறும் கதறிட்டு இருக்காரு. ஐயோ, மாநிலத்தோட வரி போச்சே, மாநிலத்துக்கு மிகப்பெரிய இழப்பீடு ஏற்பட்டுருச்சே அப்படின்னு திமுகவோட நிதியமைச்சர் எதற்காக கதறாரு? ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி 8 வருஷத்துக்கு முன்னாடி இதே வரியை குறைச்சிருந்தா நீங்கெல்லாம் எப்படி கதறி இருப்பீங்க அப்படின்னு மக்கள் ஆதாரத்தோட கேள்வியை முன் வச்சுட்டு வராங்க. ஆனா எவனுமே பதிலே சொல்லல. அதுலயும் பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இண்டி கூட்டணியும் பயங்கரமா கதறிட்டு வராங்க. இந்த மம்தா பானர்ஜி இருக்காங்களே, என்ன தெரியுமா சொல்றாங்க, எனக்கு 20,000 கோடி ரூபாய் லாஸ் ஏற்பட்டுருச்சு, அதனால இந்த ஜிஎஸ்டியை குறைச்சாங்க தெரியுமா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு மம்தா பானர்ஜி ஒரு பக்கம் கதறிட்டு வருது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உண்டியல் கம்யூனிஸ்ட் கேரளா சிஎம் இருக்கிற பினராயி விஜயன், எங்களுக்கு ஜிஎஸ்டி குறைப்பினால மிகப்பெரிய வரி இழப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால ஜிஎஸ்டி வரியை குறைச்சது தவறு அப்படின்னு மனசாட்சியே இல்லாம உண்டியல் கம்யூனிஸ்ட் பேசிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில கம்யூனிஸ்ட் சில்லறைகள் இருக்காங்கல்ல, திமுக கிட்ட 25 கோடிக்கு கட்சி அடவு வச்ச சில்லறைகள், அவனுங்க என்னமோ யோக்கிய சிகாமணிகள் மாதிரி இந்த வரி குறைப்பை முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கட்டுக்கதையில அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த கும்பல் இருக்காங்க பாருங்க, இவங்க பரப்புற இன்னொரு பொய் என்ன அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்டதுக்கு பிறகுதான் இந்தியாவில் வரியே வந்தது போல இவனுங்க மக்களை குழப்ப பார்க்கறாங்க. ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி செய்த காலத்துல 30 விழுக்காடு வரி, 40 விழுக்காடு வரி அப்படின்னு கண்ணா பின்னான்னு வரி இருந்துச்சு. அதெல்லாம் சீர்படுத்தி தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாரு. 15 முறையான வரி, ஏகப்பட்ட வரி, மாநிலத்துக்கு ஒரு வரி, மாவட்டத்துக்கு ஒரு வரி அப்படின்னு 15 முறையான வரிகள் இருந்தது. எல்லாத்தையும் சுருக்கி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் 5 விழுக்காடு, 12 விழுக்காடு, 18 விழுக்காடு, 28 விழுக்காடு அப்படின்னு 4 சீலிங்கில கொண்டு வந்தாரு. 8 வருடத்துக்கு பிறகு அதையும் குறைச்சு 5 விழுக்காடு 18 விழுக்காடு அப்படின்னு ரெண்டே சீலிங்கில் கொண்டு வந்து மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் எல்லா பொருளோட விலையும் குறைக்கிறதுக்கான முயற்சி எடுத்திருக்காரு. ஆனா இவனுங்க மனசாட்சியே இல்லாம உருட்டிட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த திமுகவில் இருக்கிற ஒரு சில கொத்தடிமைகள் இருக்கானுங்களே, அவனுங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தியும் கிடையாது, அறிவும் கிடையாது. கண்ணா பின்னான்னு மக்கள் மத்தியில பொய்யா அடிச்சு விட்டு இருக்காங்க. குறிப்பா திமுகவை சேர்ந்த ஒரு கொத்தடிமை மதுரை பாலா அப்படிங்கிற கொத்தடிமை என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
தமிழர்கள் நம்ம சாப்பிடுற இட்லி, தோசை இதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி வந்து 5%ங்க. சரியா? அதே இட்லி, தோசை, இடியாப்பம், உப்புமா இப்படி நம்ம சாப்பிடுற ஐட்டங்களுக்கெல்லாம் 5% ஜிஎஸ்டியா. அதே இது வடக்கர்கள், வட இந்தியர்கள் சாப்பிடுற, ஹிந்தி பேசுற மக்கள் சாப்பிடுற சப்பாத்தி, பூரி, ரொட்டி, பராந்தா, பன்னீர் இந்த மாதிரியான ஐட்டங்களுக்கெல்லாம் எவ்வளோப்பா ஜிஎஸ்டி அப்படின்னா அவங்களுக்கு ஜிஎஸ்டியே இல்லை, அவங்களுக்கு தான் ஜீரோ.
இந்த தற்குறிப்பைய என்னென்ன அடிச்சு விடுறான் பாத்தீங்களா, என்னென்ன பொய்களை அசால்ட்டா அடிச்சு விடுறான் பாத்தீங்களா. அதாவது உணவுப் பொருட்கள் ஹோட்டலில் போய் நீங்கள் எங்கே போய் சாப்பிட்டாலும் அந்த உணவுப் பொருட்களுக்கு இப்போ 0% ஜிஎஸ்டியை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு தமிழர்கள் வந்து அவங்க சாப்பிட்ற இட்லிக்கெல்லாம் வந்து 5 விழுக்காடு வரி போட்டாங்க. ஆனால் வந்து ஹிந்திக்காரவங்க குறிப்பாக வட இந்தியாவில் சாப்பிட்றாங்கல்ல அவங்களுக்கு எல்லாம் வரியாக போடலை அப்படிங்கிற மாதிரி இதுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு பச்சை பொய்யை சொல்லிட்டு இருக்கான். பொதுவாகவே நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, இது மாதிரி திமுகவில் இருக்க தலைவர்கள்லாம் முரசொலி படிப்பாங்க அப்படின்னு. ஆனால் இந்த அரக்கிருக்கன் இருக்கான் பாருங்க, இந்த பாலா அப்படிங்கிற இந்த அரக்கிருக்கன் முரசொலியா படிக்க மாட்டான் போல இருக்கு, மிக்சியில போட்டு அரைச்சு ஜூஸா குடிப்பான் போல இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி இருக்கிற அரக்கிருக்கனுங்களால தான் இந்த மாதிரி யோசிக்க முடியும். இவன் இப்படி பேசுறோன்னா நிறைய பேர் ஹோட்டலுக்கு போய் டே அரக்கிருக்கு மெண்டல் பயல, சப்பாத்திக்கும் அதே டேக்ஸ் தான், இட்லிக்கும் அதே டேக்ஸ் தான், 0% டேக்ஸ் தாண்டா அப்படின்னு பில்லை எடுத்து போட்டு சரியான பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவனுங்கெல்லாம் திருந்த போறதில்லை. ஏன்னா இவனுங்க தெரிஞ்சேதான் அவதூற பரப்புறாங்க, மக்களை எப்படியாவது குழப்பணும் அப்படின்னு தான் அவதூறு பரப்புறாங்க. இவனுங்க பரப்புற இந்த அவதூறு, இந்த பொய் பிரச்சாரத்தை அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு முறியடிச்சிருக்காரு. புள்ளி விவரத்தோட டேட்டாவோட பேசியிருக்காரு பாருங்க.
காங்கிரஸ் கட்சி முதன் முதலாக ஜிஎஸ்டியை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்ன பொழுது எல்லா மாநிலங்களும் என்ன கேட்டாங்கன்னா, ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு வருமானம் குறைஞ்சிரும், எங்களுக்கு கான்ஸ்டியூஷனல் கேரண்டி கொடுங்கன்னு. காங்கிரஸ் கட்சி கொண்டு வரல. எப்படி நம்ம கான்ஸ்டியூஷனல் கேரண்டி கொடுக்கறதுன்னு. ஆனால் மோடி அவர்கள் வந்த பிறகு 4 ஆண்டுகள் 2017 17-18 நாம ஆம் காங்கிரஸ் அறிமுகப்படுத்த நினைத்த கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் ஜிஎஸ்டியை நாம் கான்ஸ்டியூஷனல் கேரண்டியோட சொன்னோம். சரி, 2022 வரைக்கும் ஒரு ஒரு மாநிலத்திற்கும் 14% உங்களுக்கு வரியினுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிறோன்னு சொன்ன பிறகு எல்லா மாநிலங்களும் ஒருமித்த கருத்துக்கு வந்தாங்க, நம்ம கொண்டு வந்தோம். ஸோ மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஐடியா கொடுக்கறது முக்கியம் இல்லைங்க, உறுதிபட ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது முக்கியம். மோடி அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அன்னைக்கு இந்தியாவிற்கு, ஏன்னா 18 டேக்ஸை கம்பைன் பண்ணுறீங்க, மாவட்டத்துக்கு ஒரு டேக்ஸ் இருக்குது, மாவட்டத்துக்கு டேக்ஸ்லேருந்து மாநிலத்துக்கு இருக்குது, தேசத்துக்கு இருக்குது. 18 டேக்ஸை எப்படி நீங்கள் சிங்கிள் டேக்ஸாக பண்ண முடியுங்கன்னா, அன்னைக்கு நமக்கு 4 அடுக்கு தேவைப்பட்டது. 18 டேக்ஸை நீங்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரும் பொழுது 4 அடுக்காக கொண்டு வந்தோம். இன்னைக்கு ஜிஎஸ்டி ஸ்டெபிலைஸ் ஆயிருச்சு, வருமானம் வருகிறது, வருமானம் பெருகுகிறது, எல்லா பிஸ்னஸஸும் கூட அந்த ஜிஎஸ்டிக்கு அடாப்ட் ஆயிட்டாங்க. இன்னைக்கு 4 அடுக்கிலிருந்து 2 அடுக்குக்கு வந்திருக்கின்றோம். இன்னைக்கு 2 அடுக்குக்கு வந்திருக்கோம். அதை நம்ம பாராட்டணும். அந்த 2 அடுக்குக்கு வருவதற்கு 2017லிருந்து 8 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. இன்னும் 10 வருஷம் கழிச்சு ஒரு அடுக்குக்கு வருவோமா? வரலாம். மத்திய அரசை கேட்கணும். இன்னும் 10 வருஷம் கழிச்சு 2035 32 சிங்கிள் டாக்ஸேஷனுக்கு போகலாமா? அதை மத்திய அரசு முடிவு பண்ணணும். 4லிருந்து 2க்கு வந்திருக்கும். இதை அவங்க எப்படி மாற்றி பேசுறாங்க? ஓ, இத்தனை காலமா நீங்க 4 அடுக்கு டாக்ஸ் வச்சு கொள்ளையடிச்சிங்க. அது எப்படி கொள்ளையடிச்சிங்க? அந்த பணம் மக்களுக்கு தானே வந்துச்சு. 4 அடுக்குல வசூலான ஜிஎஸ்டி என்பது மாநிலத்தில் அரசுக்கு தானே வந்துச்சு, அது நமக்கு தானே வந்துச்சு, அது வரியா தானே வந்துச்சு. அதனால் இன்னைக்கு
இதுல அண்ணாமலை அவர்கள் சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு. பதிலடி கொடுத்ததோட மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இப்ப ரெண்டு ஸ்லாபா இருக்கிற இந்த டாக்ஸ் ஒரே ஸ்லாபாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு யூகத்தை சொல்லியிருக்காரு. ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்காரு. ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் இத்தோட நிக்க போறதில்லை, மீண்டும் தொடரும், இன்னும் டாக்ஸ்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்திருக்காரு. ஆனா இதை பத்தி எல்லாம் இந்த அரக்கிருக்கங்களுக்கு, இந்த இண்டி கூட்டணிக்கு எந்தவித கவலையும் கிடையாது. மக்களை எப்படியாவது குழப்ப முடியுமா, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எந்தவித நல்ல பேரும் வரக்கூடாதா அப்படின்னு இவனுங்க தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. திமுகவோட அமைச்சர் டிஆர்பி ராஜா நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தினாரு. பொதுவாக திமுகவில் இருக்கிறவங்க எல்லாம் பயங்கரமா வடையா சுட்டுட்டு இருந்தாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து வெளிநாடு போயிட்டாரு, ஜெர்மனி போயிட்டாரு, ஜப்பான் போயிட்டாரு, அப்படியே முதலீட்டுகள் அள்ளிக்கிட்டு வந்துட்டாரு, தூக்கிட்டு வந்துட்டாரு, இனிமே தமிழகத்துல எந்தவித பிரச்சனையும் இருக்காது, கடன் இருக்காது அப்படின்னு வாயில வடையா சுட்டுட்டு இருந்தாங்க. ஆனா நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தின உடனே அதுல ஒரு சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற பத்திரிகையாளர் போல இருக்கு ஒரு கேள்வியை கேட்டுவிட்டாரு. என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, ஐயா நீங்க வந்து முதலமைச்சர் அங்க போனார் இங்க போனார் அப்படின்னு வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்கீங்க. எதிர்கட்சிகள் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க எவ்வளவு முதலீடை கொண்டு வந்தீங்க, அதனால தமிழகத்துக்கு என்ன பயன் ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வியை கேட்ட உடனே டிஆர்பி ராஜாவுக்கு கோபம் வந்துருச்சு. ஏன்னா பொதுவாகவே திமுக காரவங்களால பதில் சொல்ல முடியலன்னா ஏதாவது ஒரு கிறுக்குத்தனத்தை பண்ணுவாங்க. அதே மாதிரி டிஆர்பி ராஜா என்ன பண்ணாப்ல அப்படின்னா, வெறும் வெள்ளை பேப்பரை எடுத்து காட்டிட்டு பாத்தீங்களா இதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு தன்னுடைய அதிகார திமிர தெனாவுட்ட காட்டியிருக்காப்ல. ஆனா இதே திமுக காரவங்க இதே மு க ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
திரும்ப திரும்ப சட்டமன்றத்தில் கேட்டோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற நேரத்திலேயே சட்டமன்றத்தில் இருந்து கேட்டோம், என்ன முதலீடு வந்திருக்கு, வெள்ளை அறிக்கை வைக்குங்க. ஆக எங்கிருந்து முதலீடு, எவ்வளவு தொழிற்சாலை உருவாக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று திரும்ப.
இதே தாங்க அன்னைக்கு ஸ்டாலின் என்ன கேட்டாரோ அதே தான் ஸ்டாலின் இன்னைக்கு கேட்கறாங்க. அதுக்கு திமுக காரங்களும் திமுகவோட அமைச்சர்களும் வெள்ளை பேப்பரை காட்டுறது, திமிரை காட்டுறது, ஐயோ என்னென்ன சேட்டை பண்றாங்க பாத்தீங்களா. அது மட்டும் கிடையாது, முதலமைச்சர் ஸ்டாலின் செய்தியாளர் இதே கேள்வியை கேட்டோடனே அவர் சொன்னாரு பாருங்க, அடேங்க அப்பா அப்படிங்கிற பதில் வேற லெவல் பாருங்க.
வெள்ளை அறிக்கை வந்து அது வெளியிடுறது வந்து மரபு கிடையாது பொதுவா.
என்னையா இது, வெள்ளை அறிக்கை வந்து அதை வெளியிடுவது மரபு கிடையாது அப்படின்னு சினுங்கி சினுங்கி பேசியிருக்காப்ல. இப்படி இப்ப வந்து வக்கனைய விளக்கம் கொடுக்கிற இதே மு க ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது ஏடிஎம்கே நோக்கி எதுக்காக வெள்ளை அறிக்கை கேட்டாரு? அப்ப அவருக்கு தெரியாதா வெள்ளை அறிக்கை வெளியிடுறது மரபு இல்லை அப்படின்னு தெரியாதா? என்னையா பேசுறாங்க. உண்மையிலேயே திமுக அரசாங்கம் இவ்வளவு முதலீட கொண்டு வந்திருக்கு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய வெளிநாட்டு பயணங்கள் ஆஹோ ஓஹோ அப்படின்னு அப்படியே பறந்து அப்படியே எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துட்டாரு அப்படிங்கிறது உண்மைன்னா வெள்ளை அறிக்கை வெளியிட்டு போக வேண்டியது தானே. நிச்சயமா அவங்க வெள்ளை அறிக்கையில் வெளியிட மாட்டாங்க. ஏன்னா முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணங்கள்ல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பப்பு ராகுல் பூந்தி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜென்ரேஷன் இஜெட் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்தியாவில் மிகப்பெரிய புரட்சிக்கு தயாராகிட்டு இருக்காங்க, நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக களத்தில் இறங்க போறாங்க அப்படின்னு பயங்கரமா பேசினாப்ல. ஆனா இன்னைக்கு அந்த ஜென் இஜெட் ஜென்ரேஷன் இருக்காங்கல்ல, அவங்க களத்துல இறங்கியிருக்காங்க. அவங்க களத்துல இறங்கியிருக்காங்க. யாருக்கு எதிராக? பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராகவா இல்ல தேசத்துக்கு எதிராகவா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இல்ல. காங்கிரஸ், இத்தாலி காங்கிரஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு எதிராக இன்னைக்கு ஜெனரேஷன் இசட் மாணவர்கள் களத்துல இறங்கியிருக்காங்க. கர்நாடகாவில் இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டம், வேலை வாய்ப்பு இல்லாம காங்கிரஸ் அரசாங்கம் மக்களை சுரண்டிட்டு இருக்காங்க பாருங்க. அதுக்கு எதிராக கர்நாடகாவில் மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. என்னைக்கு பப்பு ராகுல் பூந்தி ஜெனரேஷன் இசட்டை பத்தி பேச தொடங்கினாரோ அன்னையில இருந்து பப்பு ராகுல் பூந்திக்கும் இத்தாலி காங்கிரஸுக்கும் மிகப்பெரிய சரிவு தொடங்கி இருக்கு. டெல்லியில் நடந்த தேர்தலில் கூட, யூனிவர்சிட்டியில் நடந்த தேர்தலில் கூட பப்பு ராகுல் பூந்தியோட இத்தாலி காங்கிரஸோட மாணவர் அணி படுதோல்வி அடைஞ்சிருக்கு. ஹைதராபாத்லையும் இதே நிலைமை தான். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா RSS மாணவர் அணியா இருக்கிற ஏபிவிபி மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்கு. இதுல இருந்தே தெரியும் ஜெனரேஷன் இசட் தேசத்துக்கு எதிராக நிக்கிறாங்களா தேசத்துக்கு ஆதரவா நிக்கிறாங்களா அப்படின்னு பப்பு ராகுல் பூந்திக்கு இதுல இருந்தே புரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் திருந்த மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு முக்கியம் நாட்டை எப்படியாவது சீரழிக்கணும். ஏன்னா இத்தாலி மூளை தானே, இத்தாலி மீது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பற்று, இந்தியா மீது பற்றிருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.